கிருஷ்ணகிரியில் அதிமுகசார்பில் முன்னாள் தமிழக முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களின் முப்பத்தி ஏழாவது நினைவு தினத்தை ஒட்டி அவரது திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்களின் முப்பத்தி ஏழாவது நினைவு தினம் அதிமுகவினரால் தமிழகம் முழுவதும் அனுசரிக்கப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக நேற்று கிருஷ்ணகிரி நகர அதிமுகசார்பில் எம்ஜிஆர் படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. புதுப்பேட்டை ஐந்து ரோடு ரவுண்டானா பகுதியில் தொடங்கப்பட்ட இந்த நிகழ்ச்சி பழையப்பேட்டை ஐந்தாவது வார்டு ஆட்டோ நிறுத்தம் பகுதியில் எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் கிருஷ்ணகிரி சட்டமன்ற உறுப்பினருமான அசோக்குமார் சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் நகர செயலாளர் கேசவன் தலைமை வகித்தார். வட்டக்கழக செயலாளர் ஸ்ரீதர், ஹோட்டல் வெங்கடேசன், முன்னாள் எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளர் சரவணன், நகர மாணவர் அணி செயலாளர் அருண்குமார், மாவட்ட சிறுபான்மை பிரிவு மாவட்ட செயலாளர் மக்புல் பாஷா, ஐடி பிரிவு வேலன், முன்னாள் நகரமன்ற உறுப்பினர்கள் குமார், மாரியப்பன், வட்ட செயலாளர்கள் செல்லா, சீனிவாசன் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர். தொடர்ந்து லண்டன்பேட்டை, சந்தைப்பேட்டை, மார்க்கெட் பகுதி உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட பகுதிகளில் எம்ஜிஆரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. கிருஷ்ணகிரியிலிருந்து செய்தியாளர் மேகராஜ்.